தவறு செய்கிறவர்களை பாதுகாப்பதும் அத்தவறை சுட்டிக்காட்டி தட்டி கேட்பவர்களை வெட்டி வீழ்த்துவதும் அதற்கு அதிகாரமும் சட்டமும் துணை நிற்பதும் மிக கொடுமையானது. அந்த நாட்டையும் மக்களையும் அழிவை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் ஆட்சியாளர்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்று. தம்பி சேவியர் குமார் அவர்கள் நம்மை சார்ந்தவர் என்பதற்காக நாம் நீதி கேட்டு போராடவில்லை. நியாயமாக இந்த பணியை செய்திருக்க வேண்டியது ஆட்சியாளர்கள் தான். ஏனால் அவர் ஒரு அரசு பணியாளர், ஒரு அரசு அலுவலர். அவரை எதிர்பாராமல் யதார்த்தமாக இந்த படுகொலை நிகழ்ந்திரல, இந்த கொலை நிகழ்ந்திரல. திட்டமிட்டு பக்கத்தில் இருக்கிற அவருக்கு நன்கு அறிமுகமான வீட்டுக்காரரை அழைத்து வர சொல்லி அந்த இடத்தில் ஒரு அருள் தந்தை மட்டும்தான் இருந்திருக்கிறார், மற்றவர்கள்லாம் மறைந்திருந்திருக்கிறார்கள். அவர் உள்ளே வந்த பிறகு திட்டமிட்டு 13 பேருக்கு மேல் சேர்ந்து தாக்கி அவரை கொலை செய்திருக்கிறார். இதை அழைத்து சென்றவர் எங்கே சென்றார் என்றால் தேநீர் குடிக்க சென்று விட்டேன் என்கிறார். ஒரு மனிதரை அடித்து உயிர் போகிற அளவிற்கு அடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரமாகும், எவ்வளவு துடிச்சிருப்பார், கதறியிருப்பார், கத்தியிருப்பார். அதையெல்லாம் காதிலே வாங்காமல் ஒரு தேநீர் குடித்துக் கொண்டிருந்தார் என்கிற கதை. இதில் எவ்வளவு நீண்ட கால திட்டம் இருக்குது. அவர் பேசின குரல் ஒலியெல்லாம் கேட்டீங்கன்னா அதெல்லாம் வெளிப்படையாக தெரியும். இது மாதிரி கொலைகள் இங்கே எப்படி நடந்திருக்குது, எப்படியான தீர்ப்புகள் வந்திருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். திமுகவில் இதே மாதிரி மிகப்பெரிய தலைவர்களில் ஒருவராக இருந்தவர் ஐயா தா கிருஷ்ணன் அவர்கள். அவரை கொலை செய்து விட்டார்கள். நடைப்பயிற்சிக்கு காலையில் போகும்போது கொலை செய்து போட்டார். வழக்கு வந்தது. அதில் ஐயா கருணாநிதி அவருடைய மூத்த மகன் அண்ணன் அழகிரி உட்பட பல பேர் மேலே குற்றச்சாட்டு. இந்த வழக்குக்கு தீர்ப்பு, குற்றம் சாட்டப்பட்டு சிறைப்படுத்தப்பட்ட யாருமே குற்றவாளிகள் இல்லை, அதான் தீர்ப்பு. ஆனால் தாவண்ணா கிருஷ்ணன் கொலை செய்யப்பட்டு இரத்த சகதியில் விழுந்து செத்தது என்பது உண்மை.
ஆனால் இவர்கள் யாரும் கொலை செய்யவில்லை. ஆனால் இறந்திருக்கிறார், கொலை செய்யப்பட்டிருக்கிறார். யாரால் கொலை செய்யப்பட்டார்? இறந்தது உண்மை, வெட்டி கொலை செய்தது உண்மை. வெட்டியவர் யார்? யாரும் இல்லை. அப்ப அவரே அவரே வெட்டி கொண்டு அவரே அவரை குத்தி கொண்டு செத்தாரா என்ற கேள்வி எழுமா எழாது. இப்படிப்பட்ட தீர்ப்புகளும் சட்டமும் நியாயமும் தான் இந்த நாட்டில் நீண்ட காலமாக இருக்கிறது. அதில் எந்த குற்றவாளிக்கும் தண்டனை இல்லை, எல்லாரும் வெளியில் வந்து விட்டார்கள். ஏனால் அதிகாரம் அவர்களை பாதுகாக்கிறது. நாம் போராடுவது நம் தம்பி சேவியர் குமாருக்கு மட்டுமல்ல. தூத்துக்குடியில் ஒரு கிராம அதிகாரி மணல் கடத்தலை தடுக்க போனார் என்பதற்காக அடித்து கொலை செய்யப்பட்டார். அதற்காகவும் போராடினோம். அன்னைக்கு அரசு உடனடியாக பயந்து 1 கோடி ரூபாய் அவருக்கு அவங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பு தொகை வசூலித்து கொடுத்தது. அந்த குற்றவாளிகளை, கொலை குற்றவாளிகளை சிறைப்படுத்தி வாழ்நாள் தண்டனை வாங்கி கொடுத்தது. காரணம், அந்த கொலையாளிகள் திமுக காரர்கள் அல்ல. அதே நடவடிக்கை தம்பி சேவியர் குமார் கொலையில் ஏன் நடக்கவில்லை என்றால் அவர்கள் எல்லாம் திமுக காரர்கள். திமுகவின் ஒன்றிய செயலாளர், தங்கை சொன்னது போல அரசு வழக்கறிஞர், கூடுதலாக வலிமை. அருள் குருமார்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் அதே அவர்கள் வாக்காளர்கள். இல்லை என்றால் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று பேசிய ஒரு அருள் தந்தையை இவர்கள் அச்சுறுத்துகிறார்கள். உனக்கு மனு அனுப்புவோம், உன்னை வந்து ஜப வழிபாட்டு ஜபத்தில் ஈடுபட முடியாமல் உன்னை நீக்குவோம் அப்படின்னா எப்படி இருக்கு? நீங்க கர்த்தருக்கு சேவை செய்ய வந்தீங்களா, கலைஞருக்கு சேவை செய்ய வந்தீங்களா, கருணாநிதிக்கு சேவை செய்ய வந்தீங்களா? இவர்களிடம் கேளுங்கள் என் சொந்தங்களே, உங்களுக்கு கர்த்தரா கருணாநிதியா என்று கேளுங்களேன். கேளுங்கள். ஜெருசலேமா அண்ணா அறிவாலயமா என்று கேளுங்கள். ஒரே வார்த்தையில் பதில் சொல்லுங்க, எங்கள் கர்த்தர் அப்படி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். எங்களுக்கு அறிவாலயம் அல்ல, எங்களுக்கு ஜெருசலேம் தான் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். வெள்ளை உடையில் கர்த்தர் பெயரை சென்று காளிகள், கூலிகள், கொலைகாரர்கள். நீ எதுக்கு செபிக்கிற? தன்னை போல் பிறரையும் நேசிப்பாக ஆமன் என்று சொல்லுகிற நாக்கு, அதை அறுத்து முதல்ல கீழே போடு. எதுக்கு வச்சிருக்க நீ? எதுக்கு வச்சிருக்க நீ? யாரா ஏன் பாவத்தை ஒப்பு கொடுக்க? ஓம் பாவத்தை எங்கடா ஒப்பு கொடுப்ப? பரதேசி பழ நீ எங்கேயும் ஒப்பு கொடுப்ப? ஸ்டாலின் இந்த கட்சியும் ஆட்சி இருக்க வரைக்கும் நீ தப்பிப்ப, பாதுகாப்பேன். ஆனா ஒரு நாள் நான் வந்தேன்னா நீ எங்கே ஓடி ஒளிவ? எங்கே ஓடி ஒளிவ? உலகத்தின் எந்த ஓரத்துக்கு போனாலும் உன்னை தூக்குவேனா? இந்த கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆரை பார்த்து அம்மா, ஐயா, தாத்தா, பாட்டிலாம் காசு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தவன் இல்லை தம்பி, கட்சி ஆரம்பிச்சு வந்தவன் இல்லைன்னா. நாங்கள் செத்தாலும் எங்கள் இனம் வாழ வேண்டும் என்ற கனவோடு வந்த தலைவனின் பிள்ளைகள் நாங்கள்.
அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத் என்ற நபிகளின் மொழியை படித்து வந்தவர்கள். அநீதி அச்சமின்றி துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனை உண்மையான நீதிமான் என்று போதித்த புரட்சியாளர் இயேசுபிரானின் வழியில் வந்தவர்கள். அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே இந்த பூமிக்கு நான் வந்தேன் என்ற இயேசுபிரானை நம்புகிறவர்கள். எங்கெங்க அநீதி நடக்கிறதோ அக்கிரமம் நடக்கிறதோ அதையெல்லாம் தடுப்பதற்கு நான் அவதாரம் எடுத்து வருவேன் என்று போதித்த கிருஷ்ண பரமாத்மாவின் வழி வந்தவர்கள். நீ சும்மா போட்டு போய் போய் கோர்ட்டில் சரணடைஞ்சிட்டா அதிகபட்சம் நான் 2 ஆண்டு இருக்குமா திமுக ஆட்சி? 2 ஆண்டு. நீனு கும்பிட்டு விழுந்தா கூட்டம் போட்டு பார்க்குறா, ஒரு வயல உட்கார மாட்டான், ஓடி போயிடுறான். நீ 100 கோடி செலவழி, 1000 கோடி செலவழி, 5 பேர் முன்னாடி உட்காந்துருக்கான். மக்கள் உன்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாங்க ராஜா. மக்கள் உனக்கு அருகில் இல்லை, அருகில் இருக்கிற மாதிரி நடிக்கிற. தம்பி சேவியர் குமார் தவறு பண்ணிட்டார், அவர் எதிர்த்து கேள்வி கேட்டார், உனக்கு பிடிக்கல, உனக்கு தொந்தரவு செய்கிறார், வழக்கு கொடு, காவலர்கள்ட்ட ஒப்பட. அவர் செய்தது சட்டப்படி குற்றம் என்றால் தண்டனை கொடுக்கட்டும், வழக்கை நாங்கள் பார்த்துக்கிறோம். அதுக்காக வர வச்சு கொலை பண்ணுறது. இப்போ காவல்துறை கூடுதலான ஒரு பணியை எடுத்திருக்குது, பணத்தை புதைக்கிற வேலையை. முன்னாடிலாம் நாங்கள் ஒட்டுற போஸ்டர் தான் கிழிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அது என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னா நீங்கள் ஒட்டின போஸ்டர்லாம் கிழிச்சோம்னு சொல்கிறதுக்கு. இந்த கொரோனா வந்து சத்தம் போது ஒரு படத்தை கூட எடுத்து புதைக்க போலீஸ் வரல. ஏன் வரல? இனிமே யார் செத்தாலும் முதல்ல இந்த ஆமாம் அவங்களுக்கு அழிச்சு ஐயா அந்த பணம் வந்துருக்குதுங்க, அந்த அந்த புதைச்சிட்டு போங்க. இது என்ன வேலை இது? காவல்துறைக்கு ஒரு கம்பீரம் இருக்கு, ஒரு கண்ணியம் இருக்கு. அந்த எல்லையில தான் நிற்கணும், அந்த எல்லையில தான் நிற்கணும். உங்களை இவ்வளவு கேவலமா நடத்துறான், அவனுக்கு விசுவாசத்தை காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. அவன் வீட்டுல இருந்து கிளம்புனா 6-7 கிலோமீட்டருக்கு அப்படியே நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமச்சான் ஒன்றுக்கு வந்தாலும் போக முடியாது, வெளிக்கு வந்தாலும் போக முடியாது, அப்படியே நிற்கணும். இந்த வெயிலில் நிற்கணும், மழையிலன்னு நிற்கணும். இவர் சர சரன்னு 70 வண்டியில் அப்படியே போவார். இசட்டு பிரிவு, ஒய் பிரிவு, பாதுகாப்பில் போய் பிடுங்குவார். இவர் வேகமாக போவார், இவர் அப்படியே நிற்கணும். எங்கே பாகிஸ்தானுக்குள்ள போகிற இல்லை பங்களாதேஷுக்குள்ள போறியா? இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்க வரும்போது எப்படி இறங்கி கும்பிடுவில்ல?
அப்ப வந்து அர்ச்சனை தட்டை அப்படி ஆராதனை தட்டை காட்டு அப்படியே நிற்பான். அதுல ஆசிட்டு வச்சிருப்பான்னு பயப்பட மாட்டான். ஆனா பதவிக்கு வந்துட்டா பக்கத்துல வராத, பக்கத்துல வராத. ஏன் பயம்? ஏன்னா அந்த தேர்தல் நேரத்தில் கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றுறது இல்லை. மக்களை சந்திக்க பயம். எந்த மக்கள் வாக்கு செலுத்தி பதவியை கொடுத்தானோ அவனை பார்க்க பயம். அப்படின்னா நீ நேர்மையற்றவன். தலைவன்னா எப்படி இருக்கணும் தெரியுமில்ல? எங்க தாத்தா காமராஜ் மாதிரி இருக்கணும்டா தலைவன்னா. ஏய் அம்மா செத்து போயிட்டா, பெத்த தாய் சிவகாமி செத்து போயிட்டா, கொல்லி வைக்கிறாரு. கொல்லி வச்சுட்டு திரும்பி பக்கத்தில் இருக்கிற அதிகாரிகள் அமைச்சர்கிட்ட கேட்கிறாரு, ஜவஹரை கைது பண்ணியாச்சான்னு. யார் ஜவஹர் தெரியுமில்ல? சொந்த அக்கா மகன், தங்கச்சி மகன். சொந்த தங்கச்சி மகனை கைது பண்ணிட்டீங்களா இல்லையான்னு கேட்ட தலைவன் அம்மாவுக்கு கொல்லி வச்சுட்டு. அவன் நேர்மையாளன். நீங்க அப்படியா? ஸ்ரீமதி செத்தா தற்கொலை பண்ணி, அது தற்கொலை இல்லை, அது கொலை. இது மக்களுடைய மனச்சான்று, மக்களுடைய உள்ள குமுறல். அதுக்கு விசாரணை கிடையாது, ஒன்றும் கிடையாது. தூத்துக்குடியில் 15 பேரை சுட்டு கொண்டான் அந்த காவல்துறை. அருணா ஜெகதீசன் அம்மா நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை. இந்த நாட்டில் ஒரே ஒரு அரசியல் கட்சியின் பிரதிநிதி நான் மட்டும்தான் 3 மணி நேரம் நின்று சாட்சி சொல்லியிருக்கேன். ஒருத்தரையும் கூப்பிட்டு விசாரிக்கல. அந்த அம்மா கொடுத்த தகவல் தாக்கல் இன்னும் 6 ஒரு வருஷமாக போகுது, ஒரு நடவடிக்கை இல்லை. சுட்டவன், அதில் ஈடுபட்டவன் எல்லாருக்கும் பதவி உயர்வு, பணி பாதுகாப்பு. இது ஒரு அதிகாரம், இது ஒரு ஆட்சி முறை. அதே மாதிரி தான் இதையும் கடத்தி விட்டு, காலம் கடத்தி விட்டு அது திசை திருப்பது. சேவியர் அது கோயிலுக்குள்ளே இருக்கிற கணக்கு வழக்கு கேட்டார், அதெல்லாம் இல்லை. அவன் ஒவ்வொன்றும் கேட்டான். இந்த மண்ணில் இருக்கிற மக்களுக்கு மனச்சான்றுன்னு ஒன்று இருந்தால் உங்க நெஞ்சை தொட்டு சொல்லுங்க. நீங்க இந்த மண்ணின் வளம் களவு போதை பார்த்து கொண்டு உங்களால் எப்படி நிம்மதியாக உறங்க முடியுது? இந்த மலை உங்களுதா? உங்கள் சந்ததியினோடது இல்லையா? எத்தனை கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இயற்கையின் அருங்குடையாக இந்த பூமி நமக்கு வந்த இந்த மலை, இது ஏன் கேரளாவில் அவன் வெட்டாம, அவன் மலையை வெட்டாம நம்ம மலையை வெட்டிட்டு போறான்? மலை இல்லைன்னா நிலம் பாலைவனம் ஆயிரும்னு உங்களுக்கு தெரியாதா? இந்த அருள் குருமார்கள், இந்த பங்கு தந்தைகள், இந்த ஆயர்கள் அது குறித்து வாய் திறக்காத ஏன்? உங்க ஜபம், உங்கள் தொழுகை, உங்கள் பூஜை இந்த மலையை அரங்கம் வளர்த்து அரை அங்குலம் வளர்த்து காட்டுமா? வளர்த்து காட்டுமா? சொல்லுங்க. அதை பத்தி கவலையப்படுறதில்ல. மலையை அறுக்காத, சிதைக்காத என்று போராடி இவன் தலையை அறுப்பதை நீ எப்படி சகித்துக் கொண்டிருக்கிற?
என்னது கணக்கு கேட்டால் காட்டு, இல்லைன்னா உட்காந்து பேசி அவனுக்கு விளக்கமளி. அடிச்சே கொள்றதுன்னா அடிச்சு தாக்கி கொல்றதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள்ல ஒன்று என்ன தெரியுமா என் அன்பிற்குரிய சொந்தங்களே? மாதா சிலை. இவனையெல்லாம் மறுபடி தேவாலயத்துக்குள்ள எப்படி நீ விடுவ? எப்படி அனுமதிக்கிற? எப்படி அனுமதிக்கிற? மாதா சிலை வழிபாட்டுக்குரிய ஒரு சிலையா அது? கொலை கருவியா அது? எப்படி அது? அதை நாங்க தான் கேட்கணும், நீங்க எவனும் கேட்க மாட்டியே. நீ போடு, மறுபடியும் உதயசூரியனுக்கு போடு, அவன் வீட்டில் விடியும், உனக்கு வாழ்க்கை முழுக்க இருள் தான், ஒன்றும் நடக்க போறது இல்லை. நாங்கள் வந்து இதை 2 கோடி கேட்டு மிரட்டுறோம். யார்கிட்ட மிரட்டணும்? ஸ்டாலின்ட்டையா இல்லை உதயநிதி ஸ்டாலின்ட்டையா? யார்கிட்ட மிரட்டணும்? யார்கிட்ட மிரட்டணும்? ஏன்டா திருட்டு சாராயம் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு ஓடி ஓடி போய் 10 லட்சம் கொடுத்தியே, அவன்லாம் மிரட்டி மிரட்டி தான் காசு கொடுத்தானா? ஏன் என் வித்தவன் போகிறான் வாள், கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தவன் போகிறான் வாள், எங்கே மாட்டிப்போமோன்னு ஓடி போய் 10 லட்சத்தை வாயில் அடைச்சி மூணு கால கொடுமை. நான் கூட சொன்னேன், சாகிறதுனா யாரும் விஷத்தை குடிச்சு சாகாதியே, கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்தீங்கன்னா பிள்ளை குட்டிக்காவது ஒரு 10 லட்சம் கிடைக்கும், அப்படியா செத்து தொலைங்கன்னு கூட சொன்னேன். அரசை பாருங்க, எவ்வளவு நேர்மை உண்மை ஆட்சி நடத்தது பாருங்க. தலைமறைவாகிவிட்டார். ரேகாங்கிற ஒரு தங்கச்சி கருணாநிதின்னு, கருணாநிதி அவன் எப்படி அவங்க அப்பா பேர் வச்சாருன்னு தெரியல, நீ சிரிக்காத. கருணாநிதி கட்சியில், கருணாநிதி குடும்பத்தில் எத்தனையோ பிள்ளைகள், பேர பிள்ளைகள், பேத்திகள், ஒருத்திக்கு ஒரு பிள்ளைக்கு கருணாநிதி பேர் வச்சது பார்த்துருக்கீங்க தெரியும். ஏன்னா அந்த பையலும் திருட்டு பையலாக வந்துடுவான்ட்டு. அவன் கட்சியில் யாராவது இப்போ சமீபத்தில், ஆனால் என் கட்சியில் பிறக்கிற பிள்ளையெல்லாம் பிரபாகரன் பிரபாகரன் என்று பேர் தாங்கி பிறக்குது. அப்படி அப்படி ஒரு கட்சி வச்சிருக்கியா? இதான் அந்த காலத்தில் அவங்க அப்பா இதை மறந்து கருணாநிதினு பேர் வச்சிட்டாரு இவருக்கு. அது பாரு என்ன பண்ணிருக்குன்னு, ஒரு 17 வயசு பிள்ளை வேலைக்கு செய்ய வந்த பிள்ளையை சித்திரவதை பண்ணி கொடுமைப்படுத்தி, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் குடும்பம் அதை எதிர்த்து பேசினால் நம்மளை கொல்ல கூட வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் ஒரு பச்சை பிள்ளை துணிஞ்சு வந்து ஊடகத்தில் சொல்கிறான். எல்லா காவல் நிலையத்துக்கும் புகார் அளிச்சா வேலை செய்யலை. கடைசியாக சொந்த ஊரில் போய் அது செய்தியான பிறகு நம்மெல்லாம் அதை பிரச்சனையாக்குன பிறகு வருது பிரச்சனையாகி, இல்லைன்னா மூடியிருப்பாங்க.
அவ ஒரு பையனை காதலிச்சா அந்த காதலை நாங்கள் கடற்கரையில் சந்திக்க விட்டோம்னு. நீ சரியான ஆத்தாள் கம்பனுக்கு பிறந்தா நேராக அம்மா அப்பாட்டல சொல்லியிருக்கணும், இந்த பிள்ளை ஒருத்தனை காதலிக்குது, அது என்னன்னு பாருங்க. நீ எதுக்கு காதலனோட பேச விட்ட? என்ன கூட்டி கொடுத்தியா? அப்போ என்ன வேலை பார்த்த? இவன் எவன் செத்தாலும் காதல சொல்லி, இப்போ என் தம்பியை காதல சொல்ல முடியல, ஏன்னா கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்கிறனால. முத்துக்குமார் செத்தாங்க, என் மக்களை ஈழத்துல கொன்றான், கேட்காம இருக்கேன் காதல் தோல்வின்ட்டாங்க கருணாநிதி. தங்கை செங்கொடி தீ குளிச்சாங்க, காதல் தோல்வி. எல்லாருக்கும் ஒரு காதல் தோல்வியை போட்டு அப்படி கதையை முடிப்பான். எப்படி இருக்கு? அதே மாதிரி தலைமறைவாகி விட்டார்கள். என்ன தலைமறைவுனா இதுக்குள்ளதானே ஆகுறாங்க. எங்க பிள்ளைகளுங்க முகநூல்ல ஒரு எழுத்து எழுதிருவாங்க, அவனும் எழுதியிருக்க மாட்டான், எவனாவது ஒருத்தன் எழுதியிருப்பான், ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அதை கடத்துவான். இப்ப கூட ஒரு கருத்து படம் ஓடுதுங்க, ஒரு கேலி சித்திரம். ஐயா ஸ்டாலின் வந்து கக்கூஸ்கெல்லாம் படத்தை போட்டு அவங்க அப்பா பேரை வைக்கிறாருங்க, அப்படி ஒரு படம் வருது. அது 2 பேரும் போகிற எதையும் விட்டு வைக்கிறதா இல்லையா, எல்லாத்தையும் அவங்க அப்பா பேர் தான் வைப்பாரான் அப்படின்னு. இந்த படத்தை கடத்தணும்னு வச்சுக்கிறவங்கள கைது. நான் தான் 1000 பேர் கடத்திருக்கேன், வா என்னை கைது பண்ணு பாப்போம். நீ நான் ஆள் பார்த்தானே விளையாடுற, என்னை தொட ஒரு தடவை தொடு தொடு பாப்போம். காலின்னு ஒரு தம்பி, அவனும் போடலை, எவனோ எழுதுனதை முன்னகர்த்திட்டான், உடனே தூக்கி 15 நாள் உள்ளது. ஒரு எழுதுறது இதெல்லாம் குற்றம்ங்க. அவங்க வாங்க விசாரணைக்கு வாங்கன்னு உள்ளதுக்கு வச்சு 15 நாள். இந்த குண்டாசு, இந்த ஒருத்தர் இருக்கான் பாருங்க, இந்த எங்க இந்த ஐபிஎல்ல போராட்டத்தில் போராடணும், இவன் மேலே குண்டாசுங்க 90 நாள். 90 நாள் உள்ள இந்த கார்த்திக் இவனை பார்த்தாலே பாவப்படுங்க. புலி சிங்கம் கூட இவனை போய் கடிச்சு அடிச்சு என்னடான்னு போயிடும். அவன் குண்டாசு. ஆனா மலையை வெட்டுறவன் அவன் தேசிய தலைவன். சாராங்க ஐயோ அவன்லாம் தலைவன். 10-20 கொலை பண்றவன் மாவட்ட செயலாளர். அதிகமாக கொலை பண்ணவன் ஊழல் செஞ்ச அவன் அமைச்சர். இந்த நாகர்கோயிலை யாரும் கெடுக்க தேவையில்லைங்க. இந்த மனோ தங்கராஜுங்கிற ஒரு பய போதும், அவன் நாட்டை முடிச்சு விட்டான், அவன் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பால் வியாபாரிகிட்ட கேளுங்க, பால் வியாபாரி இங்க வா, பால் விற்கிறியே மாடுங்கன்னு, மாடுங்க மாடுங்க. அது கொழுப்பு குறைவா இருக்கிற பால், கொழுப்பு அதிகமா இருக்கிற பால். என்ன கொழுப்பு உனக்கு?
நீனும் வாழ்நாள் முழுக்க அமைச்சராக இருந்தலாம் தான் நினைக்கிற. உன் மகனுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிற. விட்டுருவேன் நினைக்கிறேன் நீ வெல்றதுக்கு. நின்று பாரு. என் பிள்ளைய வந்து கெஞ்சுறான், நான் இனிமேல் தலையில்லை என்னை விடுங்க. நீ கண்டுக்கல. உனக்கு அந்த ரமேஷ் பாபா அவனுக்கு உனக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை. அவன் அவன் மகனுக்கு சீட்டு கேட்குறான், நீ உன் மகனுக்கு சீட்டு கேட்குற. ஆடு, எவ்வளோ நாளைக்கு ஆடுவீங்கன்னு பார்க்குறேன். உங்கள் தலைவர் உங்கள் முதல்வர் மகனுக்கு பட்டம் சூட்டி நாட்டை ஆள வச்சிடலாம்னு நினைக்கிறாரு. என்னடா கருணாநிதி குடும்பத்துக்கு பட்டா போட்டிருக்காடா என் தாய்நாடு தமிழ்நாடு. பரம்பரை பரம்பரை சொத்தா உங்களுக்கு. உதயநிதியை முதலமைச்சராக்கி நாட்டை ஆள விட்டு நாங்கள் மனு கொடுத்துட்டு வீதியில் நின்று போராடுவோம். நீனு நம்பிக்கிட்டு இருக்க. நடத்துங்க. நான் ஒன்றும் உன்ட்ட நிவாரணம் 1 கோடி 2 கோடிலாம் என் மயிர் காசு தூக்கிட்டு போ. நீதியை கொடு. குற்றவாளிகளை பிடிச்சி ஒழுங்கா தண்டனை கொடு, சிறைப்படுத்து. எதுக்கு கொண்டான்னு அவன் வாய் மூலம் வாக்கு மூலம் வாங்கு. சரணடைஞ்சிருக்காள ராபின்சன், என்ன நடந்தது, ஏன்டா கொலை பண்ணீங்கன்னு கேளு. அவன்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கு, வாங்கு, வாங்கி வெளியில விடு, உண்மையை கொண்டு வா, உரிய தண்டனையை கொடு, அவ்வளோதான். நீ ஒன்றும் எங்களுக்கு பணம் காசுலாம் அதெல்லாம் நாங்கள் ஆளுக்கு 100 போட்டாலே எங்களுக்கு இருக்கு. நீ அனாதை பையன் ஒருத்தரும் கேட்காலேன்னு நினைக்காத. பல கோடி தமிழ் மக்களின் உணர்வு சேவியர் குமாருங்கிறது ஒற்றை உயிரல்ல, கோடிக்கணக்கான தமிழ் மக்களின் உணர்வு. அவன் செஞ்ச தவறு தனியாக வந்துட்டான். தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு கட்சி இல்லை, ஒருத்தன் உயிருக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் தானாக தெருவில் இறங்கி நீதியை கொடு என்று போராடியதென்றால் சேவியர் குமாருக்கு தான். அத்தனை கோடி சொந்தங்களை வச்சிருக்கான். நீ சும்மா அதை பேச்சுக்காத. நீ இதே ஆம்புலன்ஸில் தான் பல பேரை ஏற்றி நம்ம அனுப்ப வேண்டியது இருக்குது. உன்னால் செய்ய முடிஞ்சது என்ன? என் தங்கச்சிக்கு பணியை நீக்கி விடுவ, அவள் பிஹெச்டி படித்தவளை தூக்கி ஒன்றா படம் நடத்த விடுவ, அவமதிப்ப. இவ்வளோதானே செய்ய முடியும், இவ்வளோதான் செய்ய முடியும். நேர்மையான அதிகாரிகளை நீ எங்கே வச்சிருக்க? ஐயா சகாயத்தை என்ன பாடுபடுத்தினீங்க நீங்கள்? முதல்ல டாஸ்மார்க்கில் போட்டீங்க, அப்புறம் கூட்டுறவுக்கு போட்டீங்க. ஏன்னா நேர்மையான அதிகாரிகளை மறக்க வேண்டிய ஒழிக்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி தான். அதனால காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும், நான் உங்களை இன்னும் குறை சொல்ல, நீங்கள் சொல்கிற வேலையை செய்வீங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் நியாயமாக உங்களுக்கு இதுக்கு விசாரணையெல்லாம் தேவையில்லை. வெளிப்படையான கொலை குற்றம் நிகழ்ந்தது எல்லாருக்கும் தெரியுது. அதுக்கு மேலே விசாரணைங்கிறது தேவையற்றது. குற்றவாளிகள் யார் யாருன்னு தெரியும். ஒருத்தனை கூப்பிட்டு விசாரிச்சிங்கன்னா நாங்கள் இவ்வளோ பேர் செஞ்சோம்னு சொல்லிட போகிறோம். உரியவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், சட்டப்படி அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்ட கோரிக்கை. அதை நீங்கள் செய்யணும். இப்போ நேரம் இல்லாதனால நிறைய பேர் கண்டித்து பேச இருக்கிறாங்க. ஏன்னா மாலையில் கூட்டம் இருக்குது, அதுலேயும் இதை தான் பேசுவோம். அதனால் நியாயமாக நீங்கள் காவல்துறை அதிகாரிகள் மீது நான் நம்பிக்கையும் மதிப்பும் வச்சுருக்கேன். நீங்கள் செய்வீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் இந்த எம்எல்ஏ, இந்த அமைச்சர் மனோ தங்கராஜ் பேசுகிறதெல்லாம் கேட்காதீங்க. அவர் இன்னைக்கு இருப்பார், 2 வருஷம் கழிச்சு எங்கே இருப்பார்னு தெரியாது. ஆனால் நான் இங்கே தான் இருப்பேன். நான் அங்கே தான் இருப்பேன். ஆ, அவருக்கே பாதுகாப்பு இல்லையா? நம்ம தான் பாதுகாப்பு. அவர் ஒரு கோட்டையில் ஒரு செங்கல், நாங்கள் அப்படி இல்லை, நாங்களே கோட்டை, நாங்களே கோட்டை. எங்களுக்கு யாரும் கேள்வி கிடையாது, எவனுக்கும் கை கட்ட வேண்டியதில்லை. தலைவர் கோவிச்சுப்பாரோ, அவர் கூட்டணியில் சேர்ப்பாரோ இல்லை சேர்க்க மாட்டாரோ, இந்த வாட்டி நமக்கு சீட்டு இருக்குமா, ஒரு மயிர் கவலை எங்களுக்கு கிடையாது. நாங்களே நினைப்போம், நாங்களே போட்டி போடுவோம், நாங்களே சண்டை போடுவோம். உரிய நீதியை பெற்றுக் கொடுத்துட்டா நல்லது. இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் இதை பேசுவோம், தேர்தலையும் தினம் பேசுவோம். இதை பார்த்து உரிய நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்டிருக்கிற எங்கள் குடும்பத்துக்கு நீதியை பெற்றுக் கொடுங்க என்று அன்பா நான் கோரிக்கை வைக்கிறேன். அந்த பிள்ளைகளை பாருங்க, 2 பெண் பிள்ளைகள், அவர்கள் படிப்பு இருக்குது, அவர்கள் எதிர்காலம் இருக்குது. அவர் பார்த்துக்கிட்டு இருந்த வேலையில் நீங்கள் இடைநீக்கம் செஞ்சீங்க. அவருக்கு பணி நிரந்தரமாக பணி கொடுக்கும்போது அவருக்கு ஒரு வாழ்க்கைக்கான ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். இது நீங்கள் செய்யலைன்னா அது நாங்கள் போராடி பெறுவோம். அதிலெல்லாம் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும், அதை விட்டால் வேறு வேலையும் இல்லை எங்களுக்கு, நாங்கள் செய்வோம். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் முன்வைக்கிற கோரிக்கை, கொலையாளிகளை சட்டத்தின் முன்பு நிறுத்தி உரிய தண்டனையை நீங்கள் பெற்றுக் கொடுக்கணும். அதில் நீங்கள் செஞ்சது எதுவுமே நியாயத்தில் இல்லை. உடலை உரியவர்களிடத்தில் ஒப்படைத்து, குடும்பத்தில் ஒப்படைத்து பாதுகாப்பாக நின்று அடக்கம் செய்ய நீங்கள் அனுமதிச்சிருக்கணும். அது இல்லை, நீங்களே செஞ்சிட்டீங்க.
எங்கள் பிள்ளைகள் அதிகப்படியாக ஆசைப்படுவது தனக்கு ஒரு வேளை மரணம் நிகழ்ந்தால் புலிக்கொடியோடு என்னை போர்த்தி போர்த்தி புதையுங்கள் என்பதுதான். அதையும் கூட நீங்கள் செய்யவில்லை, அதையும் செய்யவில்லை. அவசர அவசரமாக ஏதோ நீங்கள் அடக்கம் பண்ணிட்டு ஓடிட்டீங்க. நீதிமன்றத்தில் நாங்கள் முறையிட்டோம், எங்களுக்கென்று ஒரு கல்லறை இருக்குது, நாங்கள் அங்கே அடக்கம் பண்ணிக்கிறோம். அதையும் நீங்கள் அனுமதிக்கலை. இப்போ நாங்கள் மறுபடி சட்ட போராட்டம் செய்து சட்டப்படி வென்று வந்து அந்த உடலை எடுத்து எங்கள் கல்லறை கொண்டு போய் நாங்கள் புதைக்கணும். அதை நாங்கள் செய்வோம். எதுலையாவது ஒரு துளி நேர்மையாக நீங்கள் நடக்கிறீங்களா பாருங்க. அப்போ மனச்சான்றுன்னு ஒன்று இருக்குதா இல்லையா? ஒப்பன் சத்தா மட்டும் அப்படியே அழுது கடற்கரையில தான் நான் புதைப்பேன், அது மட்டும் பேச தெரியுது. அதே விடுதலை போராட்ட வீரர், 15 ஆண்டுகள் சிறையில் இருந்தவர், 16 ஆண்டுகள் இருந்த ஜவஹர்லால் நேருவின் வாரிசு, தூக்குலதுங்க மருதுபாண்டியர்களின் வாரிசு, தீரன் சின்னமலையின் வாரிசு. எவனாவது மனச்சான்று உள்ளவன் சொல்றா? காமராஜ், முத்துராமலிங்க தேவர் நம் தாத்தாக்களும் அண்ணாவும் சமகால ஆள்கள் தானடா. 9 ஆண்டுகள் நம் தாத்தா முத்துராமலிங்க தேவரும் காமராஜர் இந்த நாட்டு விடுதலைக்கு ஜெயிலில் இருந்த கன்னடா. பேரறிஞர் அண்ணா இந்த நாட்டு விடுதலைக்கு ஜெயிலில் இருந்த ஒரு நாள் சொல்றான். யாரா சொல்லு? எங்க ஐயா நல்ல கண்ணும் கருணாநிதி ஒரு வயசு ஆளுங்க தானே. இவளை பார்த்தா எங்க ஐயா நல்ல கண்ணோட ஒரு வயசு கூட கருணாநிதி ஐயா. 6 ஆண்டு காலம் சிறையில் இருந்து கண்டா நம்ம ஐயா நல்ல கண்ணு. மீச முடிய அப்படி புடுங்கி ஒவ்வொன்னா சுருட்டால சுட்டு சித்திரவதை செய்யும் போது போராட்டத்திலிருந்து விலகாத மாபெரும் வீரண்டா வாழும் நம்ம ஐயா நல்ல கண்ணு. இந்த நாட்டில் அவன் வகித்த பதவியை சொல்றான் மனச்சான்றோட. ஒரு தமிழை, மான தமிழை, வார்டு கவுன்சிலர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர். கோவையில் பாராளுமன்றத்துக்கு போட்டியிடும் போது சிபி ராதாகிருஷ்ணனை பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு சிபி ராதாகிருஷ்ணனை ஆதரிச்சு நல்ல கண்ணை தோக்கடிச்ச நாய்கள் தான் இவங்க. இவங்களை போய் பேசிக்கிற இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடினவங்க, போராட்டத்துல கருணாநிதி பங்குங்க. ஆனா நீங்கெல்லாம் படுத்திருக்கதுங்கடா. கடற்கரை எப்படி அவங்க குடும்ப கல்லறையாச்சு? எப்படியாச்சு? எப்படியாச்சு? புலித்தேவன் புதவழி எங்க? வேலுநாச்சியார் எங்க இருக்கு? எங்கடா காமராஜ் கக்கனுக்கெல்லாம் இடங்கடா? ஜீவானந்தம் சிங்காரவர்களுக்கெல்லாம் எங்கடா? கடற்கரையில் வந்து 2 2 ஏக்கர் 100 கோடி சமாதி, 80 கோடி சமாதி. நம் பேத்து எடுக்கல, நான் பிரபாகரன் மகன்டா வந்துகிட்டு ஆட்டம் போடுறது. அங்கதான் புதைப்பேன் வழக்கு அது ராவோட ராவா நடத்தி அதை வாங்கி புதைக்கிறது. அப்படித்தானே எங்களுக்கு இருக்கும். எங்க பிள்ளைய எங்க இடத்துல புதைக்கணுமா அப்படித்தானே இருக்கும்.
நானும் தான் எங்கள் அப்பாவுக்கு என் சொந்த இடத்துல அடக்கம் பண்ண எங்கள் அப்பாவுக்கு நினைவிடம் கட்டுறேன், என் காசில் கட்டுறேன். உங்களை மாதிரி மக்கள் காசில் 100 கோடி 200 கோடி திருடி கட்டுறதில்லை. ஏதோ ஆடுங்க. பம்பரங்கதை தான் தம்பி. ஏன்னா சின்ன வயசுலேருந்து என் மனசுக்குள்ளே பதிஞ்சது அதுதான். பம்பரத்தை சுற்றி விடுவோம். அப்படி சுற்றி விட்டோம்னா அவர் ஆடுவார் ஆடுவார் ஆடுவார், கண்ணுக்கு ஆணியும் தெரியாது, பம்பரம் சுற்றுதான் நிற்குதான்னு தெரியாது, அவ்வளோ வேகமாக சுற்றுவார். ஒரு தடவை அப்படியே வச்சுக்கிட்டே இருப்போம். அவர் தள்ளாடி விழுந்து கிரு கிருன்னு சுற்றும் போது போடுவோம் ஆக்கிற ரெண்டா பிளந்து ஓடுவார். அதே மாதிரி நீ ஓஞ்சு டயர்டாகி உட்காருவா பாரு தம்பி, மண்டையிலே போடுவேன். உன் சூரியன் ஒரு பக்கம்தான், என் சூரியனை பாரு, எங்கடா கொடி பாரு, எல்லா பக்கமும் சுடர் விட்டு எரிவோம், பார்த்துக்க. உன்ன மாதிரி அர்த்தம் இல்லாத சிவப்பு மஞ்சள் கருப்பு வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்க ஆளுகள்ல புலி விலங்குகள்லேயே மானமுள்ள விலங்கு புலி. பசிச்சு கிடக்கும் பல நாள் ஓடி வேட்டையாடும். அடிக்கிற விலங்கு வந்து வலது கை பக்கம் விழாம இடது கை பக்கம் விழுந்தா சாப்பிடாம போயிடும். ஏன்? தன் வீரத்துக்கு இழுக்குன்று. அதனால தான் எங்கள் பாட்டன் சோழன் தன் கொடியில புலியை பொறிச்சான். அதனால தான் அவன் பேரன் பிரபாகரன் தன் கொடியில புலியை பொறிச்சான். அதனால தான் அவன் பிள்ளைய நாங்கள் புலியை பொறிச்சிருக்கோம். பார்த்து நடந்துக்க, ஒழுங்கு மரியாதையாக எடுத்து பாராட்டுக்கள் நன்றி என்று சொல்கிற மாதிரி நடங்க. இதை செஞ்சால் நன்றி, இல்லைன்னா போடா பன்றின்ட்டு வேலையை பார்த்துட்டு போவோம். பார்த்துக்க, அவ்வளோதான்.